பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் பெண் காவலரிடம் 1.5 சவரன் நகை பறித்த சம்பவத்தில் நகை பறிப்பின் போது பெண் காவலரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. பாலியல் சீண்டல், பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் மாம்பலம் ரயில்வே போலீசார் வழக்கு பதிவும் செய்துள்ளனர். சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பணியாற்றும் 25 வயது பெண் காவலர் ஒருவர் நேற்று முன்தினம் பணி முடிந்து இரவு 10:30 மணிக்கு மேல் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து மின்சார ரயிலில் ஏறியுள்ளார். பழவந்தாங்கல் ரயில் நிலையத்தில் இறங்கி பிளாட்பாரத்தில் நடந்து சென்றபோது திடீரென வந்த ஒரு நபர் வாயை பொத்தி பெண் காவலர் அணிந்திருந்த 1.5 சவரன் செயினை பறித்துவிட்டு தப்ப முயன்றுள்ளார். பெண் காவலர் கூச்சலிடவே ரயில் நிலையத்தில் இருந்த சக பயணிகள் ஓடி வந்து போதை நபரை பிடித்து தாக்கி ரயில்வே போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக மாம்பலம் ரயில்வே போலீசார் அந்த நபரை கைது செய்து விசாரணை செய்ததில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட நபர் சிட்லாப்பாக்கத்தை சேர்ந்த சத்யபாலு என்றும் இவருக்கு வயது 40 என்பதும் போதையில் செயின் பறிப்பில் ஈடுபட்டதும் தெரிய வந்துள்ளது. மேலும் போலீசாருடைய தொடர் விசாரணையில் பெண் காவலரை கீழே தள்ளிவிட்டு பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு பின்னர் அந்த நபர் தப்பி ஓடியதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட சத்யபாலு மீது பாலியல் சீண்டல், பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம், வழிப்பறி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்தனர். கைது செய்யப்பட்ட சத்யபாலுவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி 28/2/2025 வரை நீதிமன்ற காவலில் போலீசார் சிறையடைத்தனர். மேலும் ஆலந்தூர், பழவந்தாங்கல், மீனம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் இரவு நேரங்களில் போலீசார் ரோந்து பணியை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.